தமிழகத்தில் இந்த ஆண்டு இருநூற்றி ஏழு அரசு பள்ளிகள் மூடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதற்கான காரணங்கள் குறித்து தொடக்க கல்வித்துறை விளக்கம் அளித்துள்ளது. தமிழகத்தில் இந்த ஆண்டு மாணவர் சேர்க்கை இல்லாத இருநூற்றி ஏழு அரசு பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. அதிகபட்சமாக நீலகிரியில் பதினேழு, சிவகங்கை பதினாறு, திண்டுக்கல்லில் பனிரண்டு, சென்னை, ஈரோடு, மதுரை தலா பத்து என்ற எண்ணிக்கையில் பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து மாணவர்கள் எண்ணிக்கையை அதிகரிக்க அரசு பள்ளிகளில் தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்க வேண்டும். மூடப்பட்ட பள்ளிகளை மீண்டும் திறந்து மாணவர்களை சேர்க்க கல்வித்துறை தேவையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கல்வியாளர்கள், பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்தில் முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஐந்து அரசு பள்ளிகள், ஏழாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஒன்பது அரசு உதவி பெறும் பள்ளிகள், ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு பகுதி நிதி உதவி பெறும் பள்ளிகள், பனிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது தனியார் சுயநிதி பள்ளிகள், அறுபத்தி ஐந்து மத்திய அரசு பள்ளிகள் என மொத்தம் ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. இவற்றில் மொத்தம் ஒரு கோடியே இருபத்தி ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று பதினான்கு மாணவர்கள் படித்து வருகின்றனர். அதில் அரசு பள்ளி மாணவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஒன்றாகவும் அரசு உதவி பெறும் மாணவர்களின் எண்ணிக்கை பதிமூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாகவும் உள்ளது. தமிழகத்தில் இந்த ஆண்டு இருநூற்றி ஏழு அரசு பள்ளிகள், நூற்றி பதினான்கு அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகள், பதினோரு பகுதி நேர நிதி உதவி பெறும் பள்ளிகள், எண்ணூற்று அறுபத்தி ஒன்பது தனியார் சுயநிதி பள்ளிகள், மத்திய அரசின் இரு பள்ளிகள் என மொத்தம் ஆயிரத்தி இருநூற்று நான்கு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை நடைபெறவில்லை. மத்திய சுகாதார அமைச்சகம் கடந்த இரண்டாயிரத்தி இருபது ஜூலையில் வெளியிட்ட இந்திய மக்கள் தொகை மதிப்பீடு இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் குறித்த அறிக்கையில் தமிழகத்தில் பிறப்பு விகிதம் ஆண்டுதோறும் குறைந்து கொண்டே வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றில் பூஜ்ஜியம் முதல் ஒரு வயதில் உள்ளவர்கள் பத்து லட்சத்து எழுபத்தி நான்காயிரமாக இருந்த மக்கள் தொகை இரண்டாயிரத்தி பதினாறில் பத்து லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரமாக குறைந்துள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பொறுத்தவரை அது எட்டு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரமாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று தமிழக பொது சுகாதாரத்துறை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெளியிட்ட விவரங்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பிறந்த குழந்தைகளின் எண்ணிக்கை ஒன்பது லட்சத்து இரண்டாயிரத்தி எழுநூற்று பதினெட்டு எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆறு புள்ளி இரண்டு சதவீதம் குறைந்து எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் குழந்தைகளை பிறந்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எழுபத்தி இரண்டு சதவீதம் தனியார் பள்ளிகள். இந்த ஆண்டு மாணவர் சேர்க்கை நிகழாத பள்ளிகளில் எழுபத்தி இரண்டு சதவீதம் பள்ளிகள் சுயநிதி பள்ளிகள் ஆகும். அரசு பள்ளி, தனியார் பள்ளி என்ற எந்தவித வேறுபாடும் இல்லாமல் மாணவர் சேர்க்கை குறைவுக்கு தமிழகத்தில் குழந்தை பிறப்பு விகிதம் குறைவே மிக முக்கிய காரணம். மூடப்பட்ட இருநூற்றி ஏழு பள்ளிகளில் புதிய மாணவர் சேர்க்கை தேவை ஏற்பட்டால் மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். அதே போன்று கிராம பகுதிகளில் வசித்து வரும் மக்கள் தங்கள் வேலை வாய்ப்புக்காக நகர்ப்புறம், அண்டை மாநிலங்களுக்கு குடும்பத்துடன் இடம்பெயர்கின்றனர். அதனால் அரசு பள்ளிகளில் படித்து வந்த மாணவர்களின் எண்ணிக்கை படிப்படியாக குறைந்து மாணவர் இல்லாத நிலையை அடைந்துள்ளது. இந்த கல்வி ஆண்டில் தற்போது வரை நான்கு லட்சத்து ஏழாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஒன்பது மாணவர்கள் தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் சேர்க்கை பெற்றுள்ளனர். தற்போதைய புள்ளி விவரங்களின்படி தனியார் பள்ளிகளை காட்டிலும் ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்து அறுநூற்று அறுபது மாணவர்கள் அரசு பள்ளிகளில் கூடுதலாக சேர்ந்து பயின்று வருகின்றனர். அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் அறுபத்தி ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஏழு மாணவர்களும் தனியார் பள்ளிகளில் ஐம்பத்தி ஒன்பது லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஏழு மாணவர்களும் படித்து வருகின்றனர். மேலும் வரும் கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் புதிய மாணவர் சேர்க்கையிலும் சேர்க்கை பெற்ற மாணவர்களை தக்க வைப்பதிலும் கூடுதல் கவனம் செலுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார்.